வாழ்க மகளே வாழ்க. சகல கலைஞானம் பெற்று நீங்க பல்லாண்டு வாழணும் வாழணும்னு என் மனவார உங்களை வாழ்த்துகிறேன். தவத்துக்கு ஒருவர், தமிழுக்கு இருவர், நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தால் போல் கற்றாரை கற்றாரை காமருவர். அந்த வகையிலே உன்னிடத்திலே உன்னை பற்றிய எல்லா விவரமும் எனக்கு தெரியும். நீ யாரு, எப்படி பிறந்த, ஏன் நீங்க வந்திருக்க, இனிமே என்ன பண்ண போற, உன்னை பத்தின சகல விவரம் எனக்கு தெரியும். ஆனா என்னைய பத்தி ஒரு விவரம் உனக்கு தெரியாது. என்ன பத்தினு இல்லை, பொதுவாகவே உனக்கு எந்த விவரமும் தெரியுமான்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயத்தை.
என்ன அப்படி?
அதனால உன்னிடத்தை உன்னை பற்றி எல்லா விவரம் தெரிஞ்சாலும் கூட ஏதோ உன்னை பத்தின ஒரு சில விவரத்தை நான் கேட்கணும். அதுக்கப்புறம் நிறைய விவரத்தை உன்னை தெரிய வைக்கிறதுக்காக வந்திருக்கேன். கேட்கலாமா?
சுவாமி, தாங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா முக்கால மனதவர் நீங்க. நடப்பது நடக்க போறது நடந்து முடிஞ்சது எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் கூட இந்த சின்ன பிள்ளை என்கிட்ட வந்து உன்கிட்ட ஒரு சில விவரம் கேட்கிறேமா, கேட்டா பதில் வருமானு கேட்டீங்க. ஏன்னா கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதன் முறைப்படி நட கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, கேளுங்க. ஏதோ ஏன் சிற்றறிவு கேட்டு வேற பதில சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். தெரியாத விவரத்தை கேட்டீங்கன்னா பெரியவங்க நீங்க இருக்கீங்க, உங்ககிட்ட கேட்டு தெரியணும் சுவாமி. அப்படி என்ன விவரம் கேட்க போறீங்க, கேளுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு பேசலாம்னு நினைச்சேங்க. நீங்க ஆரம்பத்துல வந்தோடனே உன்னை பத்தின விவரத்தை கேட்கலாம்னு வந்திருக்கேமா, கேட்கலாமா, பதில் வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா நான் இந்த விவரம் சொல்லி ஆரம்பிச்சிருப்பேன். ஆனா நீங்க சொன்ன விஷயம் என்ன, உன்னை பத்தின எல்லா விவரமும் எனக்கு தெரியும், எனக்கு உன்னை பத்தின விவரம் எல்லாம் தெரியும், ஆனா என்னைய பத்தின விவரம் உனக்கு தெரியுமா என்ன அப்படிங்கிற விஷயம் தெரியாது அப்படின்னு சொன்னா அது நியாயமான விஷயம். ஏன்னா நாரதர்னா எப்படி இருப்பாரு நாங்க படிச்சு தெரிஞ்சிருக்கோம். எங்க ஊர்கள்ல சொல்லுவாங்க நாரதர் வேலை பார்க்குற மாதிரியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த விஷயங்களை முழுமையா படிச்சு நாரதரை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தெரியும் அவர் எப்பேற்பட்ட ஆளு அப்படிங்கிற விஷயம். அதனால கூட அது ஒரு சில விஷயங்கள் உங்களை பத்தின விஷயங்கள் தெரியாம கூட இருக்கலாம். ஆனா எந்த விஷயமே உன்னை பார்த்தா விவரம் தெரியுற ஆளு மாதிரி தெரியலையே அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அது தவறான விஷயம். ஏன்னா நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க தவத்திற்கு ஒருவர் தமிழுக்கு இருவர். தமிழ்ல ரெண்டு பேரும் பேசி பார்த்தாதான் என்ன விவரம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னீங்க, நற்றாமரை கையத்தில் நன்னலம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரை காமுறுதல்னு சொன்னாங்க. ஏன்னா படிச்சவங்களும் படிச்சவங்களும் பேசினாதான் அந்த பேச்சுக்கு சிறப்பு, பேசக்கூடியவங்களுக்கு சிறப்பு. அதை விட அறிவாளியும் ஒரு முட்டாளும் போய் நின்று பேசினா இந்த பேச்சு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா? நீங்க சொன்னீங்க உன்னை பத்தின விவரம் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னீங்க. ஒரு விஷயம் உங்க சொல்றேன். இப்ப ஒரு விஷயம் தெரியாம நம்ம கேட்டா அதுக்கு பேரு பணிவு. அதே விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே கேட்டா அதுக்கு பேரு திமிரு. நமக்கு தான் எல்லாம் தெரியுமே, உங்களுக்கு எல்லாம் தெரியுதானான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிரு. இதுல வேற நீங்க சொல்லிக்கிறீங்க உங்களை பத்தின விவரம் தெரிய வைக்க வந்திருக்கலாம்ன்றீங்க. ஏன் நீங்க எனக்கு தெரிய வைக்கிற அளவுக்கு நீங்க நான் அவ்வளவு பெரிய ஆளா?
இந்த ஆளா அதாதான சரியா?
இருங்க, பேசி முடிக்கல, இருங்க, பேசி முடிக்கல.
ஒரு விஷயம் பேசும்போது நாகரிகமா பேசணும்.
அடக்கிக்கிட்டு பேசாம இருக்கணும்.
ஒரு வள்ளி சபையில எப்படி நீ பேசணுமோ இந்த ஆளாதாங்க அடிச்சு வாயில கிழிச்சு விட்டுருவேன் சரியா?
நான் இருங்க, எனக்கு எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். என்ன சரிங்களா? ஆமா, நீங்க கிழிக்கிற வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
வள்ளி வள்ளி மாதிரி பேச முதல்ல நாகரிகமா பேசு.
நீங்க முதல்ல சாமியார் மாதிரி பேசுங்க.
உனக்கு விவரம் தெரியல, விவரம் தெரியல. ஆமான்னு கேக்குற என்ன ஆளு கேட்க?
ஏங்க கடந்து கத்துறீங்க?
நீ என்ன ஆளு? இல்ல நீ என்ன ஆளு?
இருங்க, ஏன் அப்படி கடந்து இருங்க, ஏன் கடந்து கத்துறீங்க?
பொம்பளை பிள்ளை மாதிரி பேசணும் சரியா?
நல்ல அறிவாளிக்கு என்ன உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு பேச்சாளி பேசிக்கிட்டு இருக்கும் போது இடையில புகுந்து பேசக்கூடாது. அது நல்ல அறிவாளிக்கு அழகு கிடையாது.
முதக்கா நீ என்ன வேணா பேசுவ, அது கீழே போற நான் ஆளு கிடையாது சரியா? என்ன நீ பேசணுமோ அதை நீ பேசணும்.
இருங்க, எனக்கு வந்து நீ இதைத்தான் பேசணும் அதைத்தான் பேசணும், நீங்க எனக்கு சட்டம் போடக்கூடாது. என்ன சரிங்களா?
பேசு.
என்ன பேசு அப்படின்னா உங்க சௌரியமா? பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பேச வேண்டியதானே? இல்ல நீங்க என்ன எனக்கு விவரம் தெரிய வைக்கிற அளவுக்கு நீங்க நான் அவ்வளவு பெரிய ஆளா? உங்களுக்கு என்ன தெரியுங்க? விவரம் எனக்கு தெரியாதுன்னு எப்படி நீங்களா முடிவு பண்ணிக்கலாம்? பேசி பார்த்தா தானே தெரியும் உங்களுக்கு என்ன விவரம் இருக்கு, ஏன்ட்ட என்ன விவரம் இருக்குன்னு. பேசாமலே சொல்றீங்க. ஒருவேளை இதுக்கு முன்னால சந்திச்சாலும் அப்படிதான் சந்திச்சிருப்பீங்க போல இருக்கு. உங்ககிட்ட யாரும் விவரம் பேசாம எதிர்த்து பேசாத ஆளுகளா சந்திச்சிருப்பீங்க போல இருக்கு. அதனாலதான் அப்படி நினைக்கிறீங்க நீங்க. என்ன சரிங்களா? உங்களுக்கு என்ன விவரம் தெரியுமோ அதை பேசுங்க. எனக்கு என்ன விவரம் தெரியுமோ அதை பேசி என்னுடைய பேரை எப்படி தக்க வைக்கணுமோ அந்த அளவுக்கு நான் தக்க வச்சுட்டு போயிருவேன். என்ன சரிங்களா? விவரம் கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன விவரம் கேட்கணுமோ அதை மட்டும் கேளுங்க பார்ப்போம்.
சுதி விடுங்க. இதே அப்புறம் வச்சுக்கோ. முதல்ல கதை நடக்கும். வண்டி வீடு கண்ட மொழி மாதே
வண்டி விழி கண்டு மொழி மாதே
நீ பதிருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு என்பார் பூமி.
கொங்குதேர் வாழ்க்கை எஞ்சலை தும்பி காமம் செப்பாது கண்டது முடிவு பயிலிகள் எப்ப மொழியை தெரிய கூந்தல் அருகித உணவோ நீ எறியும் பூவே. பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் இருக்கா இல்லையான ஒரு போட்டி. செம்பக பாண்டியனுடைய அரசவையிலே பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் இல்லை என்பது நக்கீரனுடைய வாதம். ஆனா அப்படி இல்லை, பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் உண்டு அப்படின்ற மாதிரியான ஒரு கவியை, ஒரு விருத்தத்தை சிவபெருமான் தருமின்ற புலவர் கொடுத்து அனுப்புகிறார். அப்ப அவர் சரி தப்புன்னு தெரியும், இருந்தாலும் நக்கீரனுடைய தமிழோடு சற்று உரையாட வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் தருமி மூலமாக நிகழ்த்தினார் ஒரு திருவிளையாடல். அப்ப சிவனுடைய வார்த்தையில அந்த கவியில குற்றம் இருந்துச்சு. நக்கீரர் கேட்டார், நெற்றிக்கண் திறப்பிலும் குற்றம் குற்றமே. தண்ணி என்ன நக்கீரர் பேத்தியா? நான் பேசுற பேச்சுல நான் பாடுற பாட்டுல எனக்கு நீ சத்தம் போடாத. நீ எப்படி பேசுங்க, எப்படி நாரதர் இப்படி பேசலாம், நான் எப்படி வேணா பேசுவேன், நல்லா தெரிஞ்சுக்க. எனக்கு நீ இப்படித்தான் பேசுற அளவுக்கு நீ ஆளு கிடையாது. என்னைய ஆளான்னு கேக்குற? இந்த ஆளா அதாலன்னு அப்புறம் வாயை கொடுத்து டர்ன்னு கிழிச்சு போடுவேன். அப்புறம் ஆத்தால வராது, உங்க ஒப்பனால வராது. சரியா? என்ன கேட்ட உன்னைய? உன்னைய பார்த்தா விவரம் தெரியலமான்னு சொன்னேன். என்ன தப்பு உனக்கு? விவரம் தெரியலன்னு சொல்றேன். பிள்ளையோட கருத்தை பேசுனா தான் தெரியும்.
பேச விட்டு பார்க்கணும்.
இல்ல சாமி என்ன விவரம் இருக்கு, வாங்க பேசி பார்ப்போம்னா அது அறிவாளி கழகு. சத்தம் போடுற வாயை கொண்டு கால் வச்சு பேசுற, என்ன தெரியும் உனக்கெல்லாம்? எவரு என்ன வேணா நீ பேசு, ஆனா நான் சொல்றதுக்கெல்லாம் மண்டைய மண்டைய நீ ஆட்டிதான் ஆகணும். நான் வெள்ளக்காக்கா மல்லாக்க பறக்குதுமே, நீ ஈழு போடணும். அதான் உன் தலையெழுத்து. சரியா?
நீங்க தவறா விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப நீங்க சொன்னா நாங்க ஆமா போடணும், அதுக்கு தான் நாங்க வந்திருக்கோமா? இடம் ஏன் என்னோட இடம், என்னைய தேடி நீங்க வந்திருக்கீங்க. நான் என்ன சொன்னாலும் நீங்க ஆமா போட்டு போனோம், அதான் உங்க தலையெழுத்து. என்ன சரிங்களா? பனைமரத்துல முட்டை காய்ச்சி தொங்குது சாமி அப்படின்னாலும் நீங்க கையா கட்டிக்கிட்டு ஆமாமா தொங்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு போனோம். அதுதான் உங்க தலையெழுத்து. என்ன அதை விட்டு நீங்க சொல்றதுக்கு நான் ஆமா போட்டோம் அப்படி போறதுல அவசியம் கிடையாது.
ரொம்ப பேசுறிய, எந்த வழி இப்படி எல்லாம் பேச.
என்னது? நீங்க ரொம்ப பேசாம நாங்க பேச மாட்டோமா?
சரி வா, இல்ல நான் பேசி பார்க்க முடிவு வந்தேன். அது எதுவா வேணா இருக்கலாம், அது புராணமா இருக்கலாம், இதிகாசமா இருக்கலாம், வரலாறா இருக்கலாம், காப்பியமா இருக்கலாம், இலக்கியமா இருக்கலாம். நீ என்ன தொட்டாலும் அதை தொட்டு பேச என்னோட திறமை இருக்கு. திறமை இருக்குன்றதுல எனக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கு. ஆனா நான் சொல்றேன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தத்தை நான் சொல்லுவேன், நீ சொல்லுவியா?
நானும் பேசுவேன்.
வாயை கொடுத்து புண்ணாக்கி போன உன் கதை.
யாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பேசினாலும் அதுக்கு விளக்கம் இல்லாம நான் பேச மாட்டேன்.
சரி, இப்ப நான் சொன்னதுக்கு வந்து விளக்கு இருக்கட்டியா? நீ
அப்ப நீங்க சொன்னதுக்கு மட்டும் விளக்கம் இருக்குங்கிறீங்களா?
இதான் பேசாத.
இங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேச்சா பேசக்கூடாது.
சரி, இப்ப நீ என்ன சொன்ன?
நீங்க என்ன சொன்னீங்க?
பனை மரத்துல
பனை மரத்துல முட்டை காய்ச்சி தொங்குதுனால ஆமா போட்டு போனோம்.
அதுக்கு வேலை இடிச்சவன் வருவேன், அவன்கிட்ட போய் இந்த வேலை சொல்லிக்க.
இன்னைக்கு கிடைச்ச இழுச்ச வாச்ச நீங்க தானே.
இங்க நீ உன்னைய மேல முட்டாக்கிருக்கிய பாக்குறப்ப.
அப்ப உங்கள்கிட்ட தானே கதையை ஓட்ட முடியும். உங்களை மாதிரி முழுக்கிருக்க தெரிஞ்சா அப்புறம் நாங்க முட்டாக்கி
ஏ இருமா, வாய முடு. விளக்கம் சொல்ல தெரியுமா உனக்கு?
உங்களுக்கு விளக்கம் சொல்ல தெரியுமா?
நான் சொல்லுவேன்.
என்ன சொல்லுவீங்க நீங்க? என்ன சொல்லி சமாளிக்க முடியும்?
ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி பதிலாகுது. நீங்க சொன்னீங்க, நான் சொன்னேன், அதுக்கு சரியா போச்சு.
நான் சொன்னா காரணம் இருக்கு.
இது முட்டாத்தனமா போச்சு.
நான் காரணத்தை சொல்லி நான் தப்பிச்சுக்குவேன், நீங்க தப்பிச்சுக்குவீங்களா?
சரியான ஆள். பண மரத்தை முட்டாக்கா சொங்க நீ சொன்னீங்க, சாதாரண பணம் வழிதான்.
ஆமா.
ஆனா இதுக்கு விளக்கம் நான் இல்ல, மக்கள் ஏத்துக்கிற மாதிரி விளக்கம் சொல்லு, ஒத்துக்கிறேன்.
சரி, இப்ப பனைமரத்துல ஒரே ஒரு பறவை மட்டும் கூடு கட்டி வாழும். என்ன பறவைன்னு தெரியுமா?
பனை மரத்துல ஒரு பறவை மட்டும் கூடு விட்டு யார் சொன்னா?
பறவை கூடு கட்டும்னு சொன்னேன். ஒரு பறவை வித்தியாசமா கூடு கட்டும். எந்த மாதிரி?
அப்படி வேணா சொல்லு. பனை மரத்தை ஒரு பறவை, நிறைய பறவை கூடு விட்டோம்.
பனைமரத்தை பார்த்தோம்னா தொங்குற மாதிரி குருவி கூடு கட்டும்.
புரியுது புரியுது.
என்ன
இவ்வளவு வழக்கமான ஒண்ணு சொல்ல வேணாம், வித்தியாசம்ன்றப்ப புரிஞ்சிடும். எல்லா பறவைகளுமே பனை மரத்தோட அந்த இலையில இல்ல அதோட கிளையில கூடு கட்டும். ஆனா பனை மரத்துல வித்தியாசமா அது தொங்கிக் கொண்டிருக்க மாதிரியே கூடு கட்டுற ஒரு பறவை. என்ன பறவை?
அதுதான் தூக்குனாங்குருவி அப்படிங்கிற பறவை.
சரி
தொங்குற மாதிரியே கூடு கட்டி இருக்கும்.
சரி
தொங்குற மாதிரி கூடு கட்டுற அந்த கூட்டுக்குள்ள இந்த தூக்குனாங்குருவி எங்க முட்டை போடும்? கூட்டுக்குள்ளதான் முட்டை போடும்.
சரி.
அப்ப கூட்டுக்குள்ள முட்டை போட்டா கூடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப தொங்கிக்கிறதுக்குள்ள முட்டை இருக்கு. அப்ப பனைமரத்துல முட்டை காய்ச்சி தொங்குதுன்னு சொன்னாலும் நீங்க நம்பிதான் ஆகணும்.
என்னடா விளக்கம் அது?
அப்படி விளக்கத்தை சொல்லி நான் தப்பிச்சுக்குவேன்.
அப்படியா?
எங்க வெள்ளக்காக்கா மல்லாக்க பறக்குதுன்னு சொன்னீங்களே,
இல்ல இல்ல உன்னைய பரவாயில்ல, ஏதோ இந்த ஒரு இடத்த உன்னை பாராட்டலாம். உடனே மூளை கேள்வி ஒருத்தர் இப்படி விளக்கம் இருக்கலாம்னு சொல்ற பாத்தியா? ஆனா அதுக்காக உன்னை விவரமான ஆளணும், ரொம்ப சமயோஜ புத்திகார பண்ண சொல்ல முடியாது. நான் சொன்னேன் அர்த்தம் இருக்கு. வெள்ளை காக்கா
மல்லாக்க பறக்குதுன்னு சொன்னீங்க, ஏன்?
ஈர போட்டுதான் ஆகணும், வேற வழி இல்ல. விளக்கம் சொல்லலாம். வெள்ளை காக்கா அப்படின்னா காக்கா எங்கேயாச்சும் வெள்ளை நிறமா இருக்குமா? இருக்காது. ஆனால் வெள்ளை காக்கா இப்ப சொல்றான், நீ எதுக்கு இங்க வந்திருக்க? உன்னை ஜெயிக்க வந்திருக்கேன், உன்னைய ஜெயிக்க வந்திருக்கேன். அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்கு, வெற்றி.
வெற்றின்னு சொல்லலாம்.
ஒரு வெற்றி அப்படின்னா என்ன பண்ணணும்? உன்னை வெல்றதுக்கு நான் வந்திருக்கேன்னு சொல்றேன். உன்னை நடைமுறை சொல், உன்னைய வெல்ல வந்திருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
அது நடைமுறை சொல்.
உன்னை ஜெயிக்க வந்திருக்கேன்னு அர்த்தம். வெள்ள காக்கா அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கு காக்கா மல்லாக்க பறக்குது. மல்லுன்னா என்ன தெரியுமா?
மல்லுனா யுத்தம்னு சொல்லுவாங்க.
கேட்பாங்க, ஏய் என்னடா எப்ப பார்த்தா என்ன மல்லிகை நிக்கிற அப்படின்னு என்ன அர்த்தம்?
சண்டைக்கு நிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம்.
மல்லி யுத்தம்னு சொல்றோம். மல்லுன்னா சண்டை. வெள்ள காக்கா ஜெயிக்கிறதுக்கு காக்கா மல்லாக்க ஜெயிக்க போருக்காக சண்டை போடுது. மல்லாக்க பறக்கு. ஏன் பறக்குது?
ஏன்
குயிலுக்கு கூடு கட்ட தெரியுமா?
தெரியாது?
எதுல போய் முட்டையிடும்?
அது காக்கா கூடு கட்டுனுச்சுன்னா அதனுடைய கூட்டுக்குள்ளதான் போய் முட்டையிட்டுட்டு வரும்.
ஊழக்கசப்பு ஜாஸ்தி இருக்கு குயிலுக்கு. என்ன தெரியுமா பண்ணணும்? அது முட்டையிடுறது இல்லாம காக்காவோட முட்டை இருக்கு பாத்தியா, அதை போய் தள்ளி விட்டு உடைச்சிருமா. இதை பார்த்தா காக்கா சும்மா இருக்குமா? சண்டைக்கு போகுமா? அப்ப வெள்ளை காக்கா மல்லாக்க ஜெயிக்கிறதுக்கு காக்கா சண்டைக்கு போகும்ல.
ஓஹோ, நீங்க சொல்லுக்குள்ள சூச்சம் வச்சு அப்படி சொல்லி நீங்க விஷயத்தை தப்பிக்கிறீங்களா?
என்ன வேணா நான் சொல்லுவேன், விளக்கம் சொல்ல என்னால முடியும். வெள்ளை காக்கா கண்டிப்பா மல்லாக்க பறக்கும்.
இத ஒண்ணுக்கு மட்டும் விளக்கத்தை சொல்லி நான் இப்படியும் சொல்லி தப்பிச்சுக்குவேன் அப்படின்னு உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க.
சரி, வெள்ளை காக்கா அங்க பறந்துச்சு, வெள்ளை யானை பறக்குமா?
எப்படி
வெள்ளை யானை பறக்குமா?
வெள்ளை குதிரை பறக்குமா?
பாரு, கேள்வி கேட்டா ஒண்ணு பதில் சொல்லிட்டு அப்புறம் கேள்வி.
ஏன் கேள்வி கேட்டா உடனே உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாதா?
அது ஏன் அப்ப உனக்கு கேள்வி மட்டும் கேட்க தெரியுமா?
ஏன் நாங்க பதில சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கணுமா?
சரி, வெள்ளை யானை எங்க பறந்துச்சுன்னு சொல்லு, வெள்ளை குதிரை எங்க பறந்தான்னு சொல்லு.
வெள்ளை குதிரை எங்க பறந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க.
சரிடா. காரணம் என்ன தெரியுமா? கத்ரு வினதின்னு ரெண்டு பெண்ணு, கத்ரு வினதி, இந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? அக்கா தங்கச்சி பள்ளி மாடத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வெள்ளை குதிரை தேவரும் அசுரரும் பார்க்கடல கடைந்த பொழுது வந்தது உச்சை சிரவசன்ற பறக்கிற வெள்ளை குதிரை. இந்த வெள்ளை குதிரையை பார்த்தோன்னே ஆசைப்படுறாங்க ரெண்டு பேரும், அடையணும்னு ஆசை. அப்பதான் வினதி சொல்றா, அங்க போகுது பாருங்க வெள்ளை குதிரைன்னு. ஆனா இவன் சொல்றா கத்துரு, போறது வெள்ளை குதிரை இல்லமா, அது கருப்பு குதிரை. இவன் சொல்றா. உடனே ரெண்டு போட்டி, எது உண்மை பார்க்கறதுக்காக நெருங்கி போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே தன்னுடைய மந்திரத்தால அந்த வெள்ளை குதிரையை பார்வைக்கு மட்டும் கருப்பு குதிரையை மாத்திட்டா. யாரு? கத்துரு. நெருங்கி போய் பாக்குறாங்க, பார்த்தா குதிரை கருப்பு நிறமா இருக்கு. என்ன பண்றா கத்துரு? தன்னுடைய தங்கச்சியோட பார்க்காம வினதையே சிறையில போட்டுட்டா. சிறையில போட்ட அந்த வினதையை பார்க்க முனிவர் வர்றாரு. வந்து ரெண்டு முட்டை கொடுக்குறாரு. அம்மா, இந்த ரெண்டு முட்டையும் நீ 1000 வருஷம் பத்திரமா நீ உடைக்காம வச்சிருந்தீங்கன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு ஒரு பிள்ளை பிறப்பேன் சொல்றாரு இந்த முனிவர். இவன் என்ன பண்றான்? 1000 வருஷம் காத்திருக்காம ஒரு முட்டைய 500 வருஷத்தையே உடைச்சிட்டான் அவசரப்பட்டு. அதனாலதான் இடுப்புக்கு கீழே எதுவுமே இல்லாம பிறந்தான். அவன் தான் அருணன்றவன். அந்த அருணன்டா சூரிய பகவானுக்கு தேரோட்டியா போறான். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்படி பார்த்தோம்னா ஏற்கனவே ஒரு முட்டை 500 வருஷத்தை உடைச்சு வீணா போயிருச்சு. இந்த முட்டையை மாச்சோம் நம்ம 1000 வருஷம் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு 1000 ஆண்டுகள் பத்திரமா வச்சிருந்தா 1000 ஆண்டுகள் கழித்து அந்த முட்டையை வெடித்து கொண்டு வந்தான். அவன் தான் கருடன். மகாவிஷ்ணு வாகனம் கருடை. அவன் தான் வந்தான். தன்னுடைய அம்மாவை எப்படி மீட்கிறது போய் கேட்கிறான். அப்பதான் கத்துரு சொன்னாலாம், கருடா உங்க அம்மாவை நான் மீட்கணும் அப்படின்னா விடுவிக்கணும்னா நீ தேவலோகத்துக்கு போய் தேவாமிர்தத்தை கொண்டாப்பான்னு சொல்லு. இவன் தேவலோகம் போறேன், இந்திரன் சண்டை போடுறேன், தேவாமிர்தத்தை கொண்டு வர்றேன், கண்ணுல காமிக்கிறான். அம்மாவை விடுவிச்சோடனே ரெண்டையும் கூட்டிட்டு எடுத்து ஓடிட்டான். இப்பதான் சண்டை போடுது பாம்புக, கீழே விழுகுது ஒரே ஒரு துளி அமிர்தம். அந்த ஒரு துளி அமிர்தம் நாணல் புல்லுல விழுந்தனாலதான் பாம்புகள் நாணல் புல்லிலே விழுந்த அந்த அமிர்தத்தை தன் நாக்கால நக்கும் பொழுது அந்த நாணல் புள்ளில ஊசி கிழிச்சு நாக்கு ரெண்டு நாக்கு. அதனால இன்னைக்கு பாம்புக்கு பிளவுபட்ட இரட்டை நாக்கு உருவாக அது ஒரு காரணம். அப்ப வெள்ளை குதிரை பிறந்ததாலதான் இப்படி ஒரு சம்பவம். கருடன் பிறக்கிறதுக்கு காரணம், பாம்புக்கு ரெட்டை நாக்கு வர்றதுக்கு காரணம், அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பெண் பெத்தான்னு எதிர்த்த வீட்டுக்காரி உடச்சுக்கிட்டு பெத்தாலே அதுக்கு காரணம். எல்லாமே வெள்ளை குதிரை உச்சை சிரசுல குதிரை பிறந்ததாலதான். போதுமா?
அப்ப வெள்ளை யானை பறந்ததுன்னா அதுக்கு காரணம் இருக்குல்ல.
என்ன?
விஸ்வாமித்திரராகப்பட்டவர் என்ன பண்ணாரா, தேவேந்திரனுக்கு ஒரு முத்துமணி மாலையை கொடுக்குறார். அந்த முத்துமணி மாலை என்ன பண்ணுச்சா, சபையில இருக்கக்கூடிய வெள்ளை யானை அதை காலில போட்டு மிதிச்சு அசிங்கப்படுத்திருச்சான். அப்பதான் பார்த்தார இந்திரனாகப்பட்டவன், விஸ்வாமித்திரர் கொடுத்த முத்துமணி மாலையை காலில மிதிச்சு அசிங்கப்படுத்திட்ட, நீ இனிமே பூலோகத்திலே போய் கருப்பு நிறமாக மாறி கருப்பு நிற யானையாக பிறக்க கடவுதுன்னு சாபத்தை கொடுத்துட்டார். அந்த சாபம் எங்க நிவர்த்தி ஆனிச்சு தெரியுமா? அது மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்துல போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நிறம் வெண்மையாக மாறி திரும்ப தேவலோகத்துக்குமே பறந்து ஓடுச்சா யானையாகப்பட்டது. அப்ப வெள்ளை யானை பறக்கும்னா அங்கேயும் காரணம் இருக்குல்ல.
அப்ப ஐராவதம் பாரு, எனக்கு எதிரி நீ மட்டும்தானே. வந்தது தெரியாத பாட்டு பாட சொல்ற, அந்த பிள்ளை பேசுனா கை தட்டுற
நமக்கு இருங்க, போற அண்ணே போற ஒரு புறம் சண்டை வரும், இவருக்கு தான் எல்லாரும் கை தட்டுவாங்க.
வேலையை ஒரு ஓட்டு விழுந்துச்சுன்ற ரொம்ப சந்தோஷப்படாத, அந்த ஒரு ஓட்டு கள்ள ஓட்டு தான், அதுக்காக நீ ரொம்ப பெருமைப்பட்டுக்காத.
இந்த ஊர்ல பார்த்தா நீங்க என்ன அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. என்ன கல்ல ஓட்டுன்றீங்க?
சரிமா, ஐராவதம்ன்ற வெள்ளை யானை இருந்துச்சு.
ஆமா,
அந்த வெள்ளை யானை தான் விஸ்வாமித்திர கூட சாபத்தினாலே பூலோகத்தை பிறந்துச்சு. எங்க
எங்க பிறந்தது? மூலகத்துலதான் பிறந்தது. கருப்பு நிற யானையாக போக கடவுது அப்படின்னு சாபத்தை கொடுத்தாரா இல்லையா?
இன்றைக்கு அதன் பேர் மதுரை. ஆனா ஆரம்ப காலத்துல அது பேர் என்ன?
கதம்ப வனம்னு பேர் இருந்துச்சு.
அத சொல்லு, தானே முக்கியம். கடம்ப வனமாக இருந்ததை அழித்து
அந்த வனத்துக்குள்ளதான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது அந்த யானை.
பொற்றாமரை குளத்திலே 100 ஆண்டுகள் கருப்பு யானை தெரியுது. தன்னை அறியாமல் அந்த பொற்றாமரை குளத்தை நீராடிய பொழுது தன்னுடைய கருப்பு நிறம் நீங்கி மீண்டும் வெள்ளை.
உண்மையான வெண்மை நிறம் வந்தது.
அதனாலதான் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் உருவா.